திருமுருகன் திருச்செந்தூர் குடமுழுக்கை தமிழில் நடத்த சொல்லி நாங்கள் 6 மாதத்துக்கு முன்பாக தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் மனு கொடுத்தோம். அந்த அடிப்படையில் நடத்துகிறேன்னு சொல்லி தான் அவங்க வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் அதையும் மறுத்து நாங்கள் நீதிமன்றமும் சென்றோம். நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த ஆணையரை சந்தித்து உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள், நடத்துகிறாங்களா நடத்தலையா என்கிறத நீங்கள் ஆணையர்கிட்ட இப்போ சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஆணையரை சந்திக்க வந்திருக்கோம். இது வரைக்கும் ஆணையரை சந்திக்க முடியல. ஆனால் அவங்க வந்து எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும். அந்த கோபுர கலசம், கருவறை, வேள்விச்சாலை மூன்றிலுமே தமிழ் ஒலிக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அந்த தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதான் எங்களுடைய கோரிக்கை. தமிழர்களுக்கு சரி பாதியாக வேள்விச்சாலையிலும் அந்த கோபுர கலசத்திலையும் கருவறையிலும் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சு தான் நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இது வந்து வெளியே வந்து தமிழ் ஒழிக்கப்படும்னு சொல்லி ஓதுவார்களை வச்சு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் உண்மையாக அது தமிழ் நடத்துகிறாங்களாங்கிறது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. நான் இன்னும் சொல்கிறோம், நாளைக்கு நடக்கிற குடமுழுக்கில் முழுமையாக சரி பாதி தமிழில் ஒழிக்க வேண்டும், தமிழர்கள் முன்னாடியில் நடத்த வேண்டும், தமிழர்கள் அந்த வேள்விச்சாலையில் அமர வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். இதை ஆணையருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசுக்கும் இதை உடனடியாக கவனத்துக்கு கொண்டு போகிறோம். நான் தமிழ் தமிழ்னு சொல்கிற தமிழக அரசு தமிழில் நடத்தணும். ஏன்னா தமிழ் தான் முக்கியம். தமிழ்நாட்டில் தமிழ் கடவுளுக்கு முருகனுக்கு தமிழை தான் அர்ச்சனை பண்ணணும், தமிழை தான் ஓதணும். இதை தான் எங்களுடைய கோரிக்கை. அதை செய்ய வேண்டும் என்று தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் வீரத்தமிழ் முன்னணி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.